ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆதனி இருக்கும் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளி பூவன் வந்து ஃபஸ்ட்டு தாறு விட்டுருக்கு. இந்த நாளி பூவன் நம்ம சொல்லும் பொழுது உங்கள் எல்லாருக்குமே வந்து இது வித்தியாசமாக இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு கன்று நாளி பூவனோட இது இன்னும் தாறு விடலைங்க இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், தேனி, இந்த உத்தமபாளையம் இந்த சைடுலெல்லாம் மலைப்பகுதியில் வந்து அதிகமாக விளையக்கூடிய விளைவிக்கக்கூடிய ஒரு அந்த மண்ணினுடைய வாழைக்கன்று இந்த நாளிப்பூவன் அப்படிங்கிறது. ஓ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடு இப்போ மற்ற வாழை வாழை மரத்துக்கும் இதுக்கும் உள்ளது என்னென்னா, இது வந்து கொஞ்சம் ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இது ஹைட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா? இப்போ இது வந்து பாருங்கள் நம்மளுடைய நார்மல் பூவன் இது, இந்த இது. ஸோ இதோட உயரம் பாருங்கன்னா தார் விடலை. ஸோ ஏற்கனவே ஒன்று தார் விட்டு அது வந்து வெட்டியாச்சு நம்ம. ஸோ இதோடைய சைஸு பாருங்கள், இதோட ஹைட்டு பாருங்கள். அண்டு இது நாளிப்பூவன். ஸோ ம இதோட இயல்பே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தா கூட நமக்கு தெரியும். இந்த நாளிப்பூவனில் முதல் முதல்ல நமக்கு ஒரு தார் விட்டுருக்கு. ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் இது எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் அதோட ஃபஸ்ட்டு தார் நாளிப்பூவன். நல்ல ஒரு ஈல்டுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இந்த மண்ணுக்கு மலைப்பகுதியில் விளையிறது வந்து இந்த மண்ணுக்கு இப்படி ஒரு ஈல்டு வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். இதுலேயே உங்களுக்கு தாரிலே பாருங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? ஓ பாருங்க, இன்னொன்று இருக்குது, ஆனால் இன்னும் சரியாக பழுக்கலைன்னு தான் இல்லை, பழுத்திருக்கு. அதையும் நம்ம வந்து பறிப்போம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வாழைத்தார் வந்து நம்ம காயாக கொடுக்குறோம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து இந்த கெமிக்கல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா அழகாக அடுத்த நாள் பழுத்துரும். இப்படி இந்த மாதிரி மரத்திலே பழுக்க வைத்து, ஸோ மரத்திலே பழுத்துச்சுன்னா பாருங்கள், எந்த இந்த இது இருக்குது பாருங்கள், தோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெடிச்சிருக்கும். ஸோ அது மரத்தில் பழுத்தா மட்டும்தான் அது வந்து நடக்கும் அது. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நம்ம விளைவிக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம ஈல்டு எடுக்கிறதுமே ஆர்கானிக் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இந்த நாளிப்பூவனங்கிறது வந்து உங்களுக்கு நம்ம உங்கள் டெரஸில் வந்து இடம் இருந்தது அப்படின்னா தாராளமாக ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வச்சு வைக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு தான் வரும் அது. இது வந்து நம்ம வாழை மரமாக நம்ம வச்சா இதாயிருமானலாம் கிடையாது. இது சல்லி வேர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.